ஹாய், இன்றைக்கி சீம்பால் Colostrum milk எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட். இதில் அதிக அளவு ப்ரோட்டீன், மினரல் அண்ட் ஆன்டிபாடிஸ் இருக்குது. நம்மளோட கட் ஹெல்த்துக்கு நல்லது, இம்யூன் சிஸ்டத்தை என்ஹான்ஸ் பண்ணும். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு இரநூறு கிராம் அளவு சர்க்கரை, நாலு ஏலக்காய் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் பாலை சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்ச பின்னாடி ஒரு குக்கரில் தண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பவுல் எடுத்து மேலே வச்சுட்டு குக்கர் மூடியை வச்சு மூடிடுங்க. கேஸ்கட், விசில் எதுவுமே தேவையில்ல. அப்படியே மூடி வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுங்க.
டுவெண்ட்டி
டுவெண்ட்டி மினிட்ஸில் நல்லா கேக் போல் வெந்துடும். இந்த மாதிரி கத்தியில் குத்தி பார்த்தா ஒட்டாமல் வரணும். இப்போது ஆற வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணி சர்வ்
இது ஒரு நியூட்ரியன்ட் ரிச் ஃபுட்டு.
குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.